ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இன்றைக்கி ஒரு உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு குழம்பு வகையை தான் பார்க்க போகிறோம். அதாவது மலச்சிக்கல் பிரச்சனையை இது சரியாக்கிறோம் பார்த்துக்கிடுங்க. அதாவது ஒரு குக்கரில் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க. ஊற்றிட்டு அதில் வந்து பெருஞ்சீரகம், ஜீரகம், அப்புறம் இந்த கறி மசாலா ஐட்டங்கள் எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். அது கூட கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, ஒரு 5-6 வெள்ளைப்பூடை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இதையும் நல்லா உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிள்ளை, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக வெட்டி வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அதையும் உள்ளே சேர்த்து நல்லா உப்பு கொஞ்சமாக போட்டோம்னா நல்லா சீக்கிரமாக அது வெந்து வரும் பார்த்துங்க. நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த டைமில் நம்ம வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே ஒரு தக்காளி, அதாவது நல்லா பெரிய தக்காளியை நான் அதை வெட்டி உள்ளே சேர்த்துருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதையே வதக்கிடணும். இது வந்து என்னதுன்னா சேனைக்கிழங்கு பார்த்துக்கிடுங்க. இதை வந்து வட்டுக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கிழங்கை வச்சு தான் நம்ம குழம்பு பண்ண போகிறோம். அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் 4 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் கறி மசாலா பொடி. இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து நல்லா கிளறிட்டு நம்ம நல்லா வெட்டி வச்சுருக்க இந்த சேனைக்கிழங்கையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து நம்ம குக்கரில் விசில் போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்தோன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்படி ஒரு டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும் பார்த்துக்கங்க. அதாவது சைவ குழம்பு எனக்கு வந்து அசைவம் பிடிக்காது, எனக்கு சைவம் தான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவங்களுக்கு கறி குழம்பு சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இருக்குது. அதாவது மட்டன் குழம்பு சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் அளவாக தண்ணி சேர்த்து உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் விசில் போட்டு ஒரு 4 விசில் வச்சு இறக்குனா போதுங்க. இது இந்த குழம்பு நம்மளுக்கு என்ன பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு கஷ்டப்படாமல், அதாவது எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணாமல் நம்ம இந்த உடல் எடையை குறைக்கணும், நம்மளுக்கு உடம்புல உள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த குழம்ப வாரத்தில் ஒரு 3 நாள் வச்சு சாப்பிடுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தொப்பையும் சரி, உடல் எடையும் சரி, உடம்புல உள்ள அந்த கெட்ட கொழுப்பு எல்லாமே குறைஞ்சிரும். அதோடு சுகர் பேஷண்ட்லாம் இந்த குழம்ப சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சுகர் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக இதை வாரத்துக்கு 2 தடவை அல்லது 3 தடவை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களுக்கு வயிற்றுல எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதாவது நல்ல பாக்டீரியாக்களை தான் நம்மளுக்கு உடம்புல வந்து வச்சுட்டு தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியே அகற்றிடும் பார்த்துக்கிடுங்க. இந்த குழம்பை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.